எல்லாருக்கும் வணக்கம் இது நன்றி எனக்கு கூட்டம் அது உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன் இந்த படத்தை இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக மாற்றியதில் மிகப்பெரிய பங்கு ஊடக நண்பர்களுக்கும் பற்றிகாரக்கும் இருக்குது உங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்து ரஞ்சித் ரஞ்சித்தோட நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் மூணாவது இவரோட ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கேன் பட் அதையும் தாண்டிய ஒரு உறவும் ஒரு அன்பும் எப்போவுமே ரஞ்சித்தோடு எனக்கு இருக்குது இன்னைக்கு ரஞ்சித் போன்றவர்கள் ரஞ்சித் மாரி செல்வராஜ் போன்றவர்கள் இன்னைக்கு சினி உலகத்தில் வந்ததுக்கப்புறம் சினிமாவின் பார்வையும் இதெல்லாம் மாறியிருக்கு அது வந்து அதோட அதோட இன்னொரு டைமென்ஷன் தான் இப்போ நீங்கள் இந்த மாதிரி படங்களை நாங்கள் பார்க்குறோம் அதற்காக நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கேன் அடுத்து என்னுடைய இயக்குனர் இந்த படத்தின் இயக்குனர் மாரி செல்வராஜ் அதீத அதீதமான ஒரு கடக்காரணா மாதிரியை சொல்லலாம் எப்போவும் ஒரு ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நீங்கள் ஸ்பாட்டில் பார்க்கும்போதே தெரியும் அப்படி ஒரு வேகம் அப்படி ஒரு அந்த சுழ்சல் நம்மக்கிட்ட ஓட்டிக்கும் நாங்களாம் நல்லா நடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மேஜர் காரணமாக அவரை நான் சொல்வேன் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் அது என்ன அவரை பார்த்து நடிக்கிறது இல்லை அந்த உணர்வை எடுத்துக்கிறது அந்த மொமெண்ட்டை எடுத்துக்கிறது அந்த ஃபீலை எடுத்துக்கிறது அவ்வளோதான் அந்த அதை இன்ஸ்பயர் பண்ணிக்கிறது நமக்குள்ளேயே நம்ம அதுலேருந்து எடுத்து பண்ணிக்கிறது ஸோ அதுக்கான மேஜர் மோட்டிவ் வந்து மாறிக்கிட்ட சொல்லணும் தேங்க்யூ மாறி ஒரு அற்புதமான படைப்பு இன்னைக்கு நிறைய பேசுகிறாங்க தொழிற்சாணியை பற்றி அதற்கு மிகப்பெரிய காரணம் நீங்க நன்றி செகண்ட் அண்ட் துரு கொச்சின் இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க நீங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க விக்ரமோட ஒர்க் பண்ணியிருக்கேன் துருவோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க நான் எடுத்த உடனே சொன்னேன் தயவுசெய்து இந்த மாதிரி கேள்வி இனிமேல் எங்கேயுமே கேட்காதீங்க யாரோடையும் யாருமே ஒப்பிடவே முடியாது விக்ரம் அவருடைய அனுபவம் அவர் வாழ்க்கை அவர் வாழ்ந்த முறை எல்லாம் வித்தியாசம் ஆனால் துருவோட வாழ்க்கை வேறு இப்போ தான் ஆரம்பிக்குது ஆரம்பிக்கும் போதே ஒரு முட்டிப்புலி வச்சிடாதீங்க ஒரு பெரிய போரணத்துக்கு முன்னாடி வச்சிடாதீங்க அவன் இன்னும் நிறைய தூரம் போகணும் தயவு செஞ்சு இந்த மாதிரி கேள்வி தவறுங்கன்னு நான் அன்னைக்கு இந்த ஸ்டேஜிலேயே சொன்னேன் அதை தான் திருவிட்டே சொல்கிறேன் ஹியூஜ் ஸ்பேஸ் வகான் இந்த படத்தில் மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தேன் கண்டிப்பாக அவங்க வாட்டை அதில் வந்து போவோம் அண்ட் ரஜிஷா இஸ்ட் அண்ட்ஃபுல் கேர்ள் என் பொண்ணு நேர்லியாக தான் என் பொண்ணு தான் அது பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட் எப்போவுமே ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தேங்க்யூ தேங்க்யூ ஒன்ஸ் அகெயின் அண்ட் அமீர் சார் அமீர் சார் கூட நான் நிறைய பர்சனாகவே இன்ட்ராக்ட் பண்ணது இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அதுக்கான வாய்ப்பு என்ன எனக்கு அவருக்கு சீவும் கிடையாது ஆனால் ஒரு கேள்வி நான் வந்து ரொம்ப நாளாக பதில் சொல்லணும்னு நினைப்பேன் ஆனால் ஏன் அப்படின்னு விட்டுருவேன் நான் இன்னைக்கு அதை ரெண்டு முறை அதை அவர் வகையில் நானே கேட்டுட்டேன் வெற்றி பருத்தி வீரன் படத்தில் வந்து அவர் என்னை கேட்டதா யோசிச்சதா சொன்னார் அது வந்து கம்யூனிகேஷன் சாயில் எனலாம்னு தெரியல நான் அதுக்கான பதில் சொல்லலை நான் இன்னைக்கு சொல்லிடலான்னு நினைக்கிறேன் அது முற்றுப்புள்ளி வச்சிடலாம்னு நினச்சேன் அவங்க எனக்கு கேட்டாங்க நான் கேட்ட நாள் வந்து வெயிலோட ஃபஸ்ட் டே ஷூட்டுங்க அது ஒன்றரை மாதம் அந்த கண்டினியூஸாக அங்கே ஷூட் போயிட்டுருக்கு ஆனால் இவங்க கேட்டு நான் சொன்னேன் நான் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு கேப் வந்தோன்னா நான் கேட்டுறேன் கதை அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை அடுத்த வாரம் அவங்க ஷூட்டிங் வர சொன்னாங்க ரெண்டு மாதம் அங்கே வந்து இருக்கணும்னு சொன்னாங்க என்னால் அது முடியாதுங்க அவங்க அவங்கக்கிட்ட சொல்லிடுங்கன்னு சொன்னேன் இதுதான் உண்மை நான் இதை எங்கேயும் சொன்னதும் இல்லை அவர் கேட்டதுனால அவர் நிறைய இடத்துல சொன்னதுனால அது சொல்ல வேண்டியிருந்தது இதுதான் சார் வேறு எந்த உள்நோக்கமும் நோக்கமும் நான் கிடையாது எில் மாரியோட ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும் மாரியோடய வேகத்துக்கு ஓடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் அந்த அது வேறு மாதிரி ஒரு குதிரை அது ஓடிக்கிட்டே இருக்கும் அதுக்கு ஈடு கொடுத்த ஒரு கேரக்டர் வந்து நான் அதுக்கு முன்னாடி இருந்த கேமராமேன் எனக்கு நான் பார்த்ததில்ல எனக்கு தெரியாது ஆனால் எழில் வந்து அந்த ஆரியை த்ரீ ஆரியை தூக்கி மேலே அந்த போட்டுக்கிட்டு ஓடுற அந்த வேகத்தில் அதுலேயே தெரிஞ்சிடுச்சு இந்த படத்தோட குவாலிட்டி வேறு லெவலுக்கு வந்துடும் அவ்வளோ நான் மானிட்டர் பார்க்குற பழகம் எனக்கு கிடையாது தெரியல தான் பார்ப்பேன் இப்போ வரைக்கும் ஸோ அதனால் நான் அந்த அது என்னால் அந்த அது ஜட்ஜ் பண்ண முடியும் பட் அந்த வேகம் அந்த ஈடுபாடு பிரமிக்க வச்சு வாழ்த்துக்கள் நன்றி அண்ட் மதன் மதன் நான் சொன்ன மாதிரி தான் நல்ல நண்பர் நல்ல ரொம்ப நிறைய பேசுவார் சினிமா பற்றி நிறைய ஆக்சுவலாக இப்போ அவரும் ஒரு இயக்குனரும் கூட பயங்கரமாக சினிமாவை பற்றிய மிகப்பெரிய எண்ண எண்ணங்களும் அதை எப்படி பண்ணணுங்கிற நிறைய டெக்னிக்ஸும் கற்று வச்சுருக்கிற ஒரு ஆள் இங்கே ரொம்ப சாதாரணமாக உட்காந்துருக்காரு அடுத்து அடுத்து வரும் காலங்களில் மிகப்பெரிய இயக்குனராகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பிரசன்னா இப்போ கொச்சிங்கில் தான் நாங்கள்லாம் எல்லாம் இருக்கேன் நிவாஸ் வரலையா அப்படிலாம் கேட்டாங்க இல்லைங்க வரல ரொம்ப டயர்டாக இருந்து போய்ட்டார் இல்லை அப்புறம் வர வச்சுருக்கணும் நாங்கள் வர ட்ரை பண்ணுவோம் அவ்வளோ நான் அவ்வளோ பெரிய ஃபேன் வந்து கோச்சிங்கில் இருக்கேன் நான் பார்த்த கண் கூட பார்த்தேன் தேங்க்யூ பிரச்சனா ஆர் அமேசிங் குட் தேங்க்யூ அண்ட் எடிட்டர் சக்தி நன்றி நிறைய பேருக்கு வந்து எங்கள் அண்ணன் இவர் நான் ரொம்ப வருஷமாக இவர் நான் சின்ன பயிரிலேருந்து இவரை பார்த்துட்ருக்கேன் இல்லை அப்படிதான் சின்ன பையனா அந்த வந்து சின்ன அப்படி சொன்னாங்க சினிமா நல்ல நண்பர் அப்புறம் அதித்தி ஒண்டர்ஃபுல் பர்சன் எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்க ஒரு பர்சன் எனக்கு வந்து நான் ஷூட் போயிட்டு இருக்கும்போது அப்லாஸ் பற்றி சொன்னாங்க அப்ளாஸும் ஒரு ப்ரொடக்ஷன் அது கோ ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த ஷூட்டிங்லேயே பார்க்கல ஓ ஓ அப்படியா ஓ அப்லாஸ் வேறியா எனக்கு அதுவே தெரியல ஓ ஓகே ஓகே நீலம் ஸ்டுடியோஸ் என்ன அவங்க அவங்கள பேர் கேள்விப்பட்டிருக்க நான் பார்த்ததே இல்லை கடைசி நாள் ஷூட் அது இந்த சீன் எடுத்து எடுத்துகிட்டு இருக்கும் தான் அவங்க அப்படியே வந்து போயிட்டு இருந்தாங்க அப்போ தான் அவங்கள ஸ்பாட்லேயே நான் பார்க்குறேன் நான் கேட்டேன் துருவிட்ட தான் கேட்டேன் இது யார் இது அப்படின்னு கேட்டேன் இல்லை சார் அவங்க தான் ஒன்னா அந்த ஓ அப்படியா ஓ எனக்கு தெரியல நான் அப்புறம் அவங்களே வந்து பேசுனாங்க சிச்சவடி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் யாரை விட்டேன் ஆ மாஸ்டர் அவர் சொன்ன மாதிரி வெயில்லருந்தே எனக்கு தெரியும் வெளியில் அவர் அவங்க அப்பாவுக்கு வந்து அக்ஸ்டண்டாக இருக்கிறார் அதுலேருந்தே எனக்கு தெரியும் அவர்கிட்ட ஒரு அவங்க அப்பா கிட்டே இருக்கிற அந்த குணம் இவர்கிட்டயும் இருக்குது ஒரு ரிஸ்கியான ஷார்ட் வைப்பாங்க வச்சுட்டு நம்மளையும் கூப்பிட்டுருவாங்க கூப்பிட்டு ஸ்பாட்ல பண்ணலாம்ல வேணா வேணாம்ல பண்ணலாமா வேணாமா ரெண்டுத்துக்கும் நடுப்பில் விட்டாங்க நமக்கு என்ன பண்ணுறதே தெரியாது பண்ணிடலாமா பண்ணிடலாமா ஒரு பத்தி பாண்டு வைப்பா அவர் பின்வாங்க அதாவது நீங்க பண்ண வேணாலும் சொல்ல மாட்டாங்க நீங்க பண்ணணும் ஆனால் அது வந்து ஒரு பண்ண அது ஒரு ஒரு ட்ராமாலாம் பண்ணி நம்மள பண்ண வச்சிருவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர் தேங்க்யூ ஸோ ஐ திங்க் ஐ கவர்ட் இது எவ்ரிபடி நினைக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ